துரதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் மர்ம விலங்கு ஆய்-ஆய் பற்றிய உள்ளூர் மக்களின் அதிர்ச்சி நம்பிக்கையை பற்றி பார்க்கலாமா வாங்க. மடகஸ்காரின் காடுகளில் வசிக்கக்கூடிய ஆய்-ஆய் எனும் விலங்கு அதன் தனித்துவமான தோற்றத்தாலும் நடத்தைகளாலும் உலகிலே உள்ள மற்ற விலங்குகளில் இருந்து வேறுபட்டுள்ளதுன்னே சொல்லலாம். இது ஒரே விலங்கினத்தை சேர்ந்தது என்றதால இதற்கு நெருங்கிய உறவினர்கள் இல்லை. எலியின் பற்கள், வௌவாலின் காதுகள், ஓநாயின் முகத்தை போன்று தோற்றமளிக்கும் இது மற்ற விலங்குகளில் இருந்து முற்றிலும் வந்து மாறுபட்டதுன்னு தான் சொல்லணும். இரவில் உணவு தேடி மரக்கிளைகளில் வந்து பயணிக்கும், இரவில் வந்து உணவு தேடும் விலங்கு ஆய்-ஆயாக இருக்கிறது. இது வந்து பகல் நேரத்தில் இலைகளையும் கிளைகளையும் கொண்டு உருவாக்கப்பட்ட வட்ட வடிவ கூட்டில் வந்து ஓய்வெடுக்குமா. இதன் முக்கிய உணவு பூச்சிகளும் புழுக்களுமாக இருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா நட்ஸ், பழங்கள், தேன் மற்றது காளான்கள் போன்றவற்றை கூட வந்து உண்ணும். புழுக்களை தேடி உண்பதற்கு அதன் தனித்துவமான உடல் அமைப்பே வந்து முக்கிய காரணம்னே சொல்லலாம். இதன் பெரிய வௌவால் போன்ற காதுகள் மிகவும் கூர்மையானவை. இது மரத்தின் உள்ளே இருக்கும் புழுக்களின் வந்து சத்தை வந்து வைத்து அதை அடையாளம் கண்டு கொள்ளுமாம். அது மட்டும் இல்லாமல் இதன் நடுவிரல் பார்த்தீங்கன்னா மிகவும் நீளமாகவும் கூர்மையாகவும் வந்து இருக்குமாம். இதன் மூலம் மரத்தில் இருக்கக்கூடிய புழுக்களை தட்டி இழுத்து வெளியே எடுக்குமாம். பூக்களை வந்து பிடிக்கவும் தேங்காயை வந்து வெட்டி எடுக்கவும் இந்த விரல் பெரிதும் வந்து உதவுகிறதுன்னு சொல்லப்படுகிறது. தொடர்ந்து வந்து வளர்ந்து கொண்டே இருக்கும் அதன் முன் பற்களை பார்த்து இது ஒரு வந்து கொறிக்கக்கூடிய விலங்கு என ஆரம்பத்தில் ஆராய்ச்சியாளர்கள் வந்து நினைத்தாங்களாம். இந்த பற்கள் வந்து சிமெண்ட் கற்களை வந்து கூட கடிக்கும் அளவிற்கு வந்து வலிமையானவையா. இரவில் வந்து பார்க்க உதவும் பெரிய வட்டமான கண்களை இது வந்து கொண்டுள்ளது. அதன் கால் விரல்கள் நீண்ட மற்றது கூர்மையானவை. இதனால் வந்து மரக்கிளைகளில் வந்து எளிதாக தொங்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஆயாய் பயப்படும் போது அல்லது உற்சாகம் அடையும் போதும் அதன் ரோமங்கள் நிமிர்ந்து அதன் உடலின் வந்து அளவை இரட்டிப்பாக்கியது போல வந்து தோற்றமளிக்குமா. உள்ளூர் பழமொழியின்படி ஆயாய் விலங்கு வந்து துரதிர்ஷ்டத்தையும் மரணத்தையும் கொண்டு வரக்கூடியது அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து நம்புகிறார்களாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.